வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடுவதில் தாமதம். தபால் வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. காதலனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி காதலி உயிரிழப்பு. ராணுவ சிப்பாய்களை ஏற்றிச் சென்ற பேருந்து லொரியுடன் மோதி விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் இருபதாம் திகதிக்கு முன்னர் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் சில காரணங்களால் தாமதமாகி இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஆறாம் திகதி நடைபெற உள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கு உங்கள் தபால் மூல வாக்கை பதிவு செய்ய தங்களது அடையாளத்தை உறுதிப்படுத்தும் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணங்களை எடுத்துச் செல்வது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டைக்கு பதிலாக ஆட்பதிவு திணைக்களத்தால் வழங்கப்பட்ட தகவல் சரிபார்ப்பு கடிதம் பின்வரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய திகதிகளில் மட்டுமே இடம்பெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. காதலனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி காதலி உயிரிழந்த சம்பவம் புத்தளம் வெண்ணப்புவ பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த பதினெட்டாம் திகதி மாலை இடம்பெற்றுள்ளது. இருபது வயதுடைய காதலியே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உயிரிழந்த காதலியும் சந்தேக நபரான காதலனும் ஒரு வருடத்திற்கு அதிகமான காலம் காதலுறவில் ஈடுபட்டிருந்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்த காதலி சந்தேக நபருடனான காதலுறவை முறித்துக் கொள்ள முயன்றுள்ளார். இதனால் கோபமடைந்த காதலன் சம்பவ தினத்தன்று காதலியின் வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகராறின் போது சந்தேக நபரான காதலன் தனது காதலியை கத்தியால் குத்தியுள்ளார். படுகாயமடைந்த காதலி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சந்தேக நபரான காதலன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் மாரவில பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஓரு வயதுடைய காதலனே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நிட்டம்புவ கிரிந்திவெல வீதியில் மணமால வளைவில் இராணுவ சிப்பாய்களை ஏற்றிச் சென்ற பேருந்து எதிர்த்திசையில் இருந்து வந்த லொரியுடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருபத்தி இரண்டு சிப்பாய்கள் காயமடைந்து வத்திப்பிட்டிவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பேருந்தின் சாரதியும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களில் இருபது பேர் சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளதுடன் சாரதி மற்றும் மேலும் ஒரு இராணுவ சிப்பாயும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கிரிந்திவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடுவதில் தாமதம். தபால் வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. காதலனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி காதலி உயிரிழப்பு. ராணுவ சிப்பாய்களை ஏற்றிச் சென்ற பேருந்து லொரியுடன் மோதி விபத்து.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.